வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஒன்று, வெகுளாமை. குறள் எண் முன்னூற்று பத்து. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இறந்தார் இறந்தார் அனையர். இங்கே இறந்தார் அப்படின்னா கோபம் மிக்கவர், இறந்தார் அப்படின்னா செத்தவர், இறந்து போனவர், மாண்டவர். அணையர் அப்படின்னா ஒப்பர், அதற்கு ஒப்பாவர். இறந்தார் இறந்தார் துணைனா கோபம் மிக்கவர் இறந்தவருக்கு ஒப்பாக கருதப்படுவார். சரி, அடுத்து என்ன சொல்ல வர்றாங்க? சினத்தை, அந்த கோபத்தை துறந்தார், துறந்தவர்கள், அந்த கோபத்தை துறந்தவர்கள், கோபப்படாமல் இருப்பவர்கள். துறந்தார் துணை, துறந்தார்னா துறவியர். இந்த இடத்துல வந்து துறவியர்களுக்கு இணையாக ஒப்பாக கருதப்படுவான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறளில் வந்து திருவள்ளுவர் அவங்க ஒப்புமைப்படுத்தி வந்து கோபப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க, கோபப்படாமல் இருப்பவர்கள் வந்து எப்படி இருப்பார்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம இந்த குறள்லேருந்து என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இறந்தார் இறந்தார் அணையர், அதாவது கோபம் மிக்கவர் வந்து இறந்தவருக்கு ஒப்பாவர், சினத்தை துறந்தார் துறந்தார் துணை, கோபத்தை துறந்தவர்கள் துறவிகளுக்கு ஒப்பாவர் அப்படின்னு அழகாக புரிஞ்சுக்கலாம். குறள் விளக்கம்: கோபம் மிக்கவர் செத்தவர்க்கு ஒப்பாவர், கோபத்தை துறந்தவர்களோ துறவிகளுக்கு இணையாவர். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.